வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. மகர ராசிக்காரங்களுக்கு எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்து வந்த மகர ராசிக்காரங்களுக்கு அடிச்சதுரா ஒரு ஜாக்பாட்டுன்ற மாதிரி கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் இதுக்கு மேலே நல்லா இருக்க போகுது. எப்படியும் வாழ்றதெல்லாம் வாழ்க்கை இல்லை, இப்படிதான் வாழணும் அப்படின்னு நினைச்சதுனால கிட்டத்தட்ட இந்த 7.5 வருஷத்துல அவ்வளோ கஷ்டத்தை தாங்கிக்கிட்டீங்க. ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் பார்த்தா விரையச்சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் பார்த்தா ஜென்மச்சனி, மூணாவது 2.5 வருஷம் பார்த்தா பாதச்சனி. நம்ம இப்படி தான் வாழணும், நம்ம அப்பாவோட வளர்ப்பு இப்படி தான் இருக்குது, நம்மளோட கேரக்டர் இப்படி தான் அப்படின்னு வாழ்ந்ததுனால இந்த 7.5 வருஷமாக நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தை சித்திரவதெல்லாம் அனுபவிச்சிட்டீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த பயம் வேண்டாம், உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்போ வந்து சனி பகவான் 3ஆம் இடத்துக்கு சகாய சனியே வந்துட்டார். சகாய சனியே வந்துட்டார்னா இன்னைக்கு 92% பண வரவு கொடுக்க போறார். மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி இடம் வாங்கணுன்ற ஒரு ஆசை, வீடு கட்டணுன்ற ஒரு யோசனை. ஏன்னா இன்னைக்கு மண் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உட்காந்து முடிவெடுத்திருப்பீங்க, அதை செயல்படுத்த முடியாம நிறைய பேர் வந்து கண்டிப்பா மன உளைச்சலை இருந்திருப்பீங்க. அப்ப அந்த வீடு கட்டணும்னு நினைச்ச மகர ராசிக்காரங்களுக்கு அந்த பாக்கியம் கண்டிப்பா உங்களுக்கு இதுக்கு மேல நல்லா இருக்குது. ஏன்னா சனி பயிற்சின்னு அப்படி பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் சனி மாறாதுங்க. 2027 அதாவது ஜூலை மாதம் வரைக்குமே சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தா மீன ராசியில தான் இருப்பார். கிட்டத்தட்ட உங்களுக்கு சகாய சனியாக தான் இருப்பார். அதனால ஒரு மாசத்துக்கெல்லாம் பலன் சொல்றது முடியாதுங்க. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் 2027 ஜூலை வரைக்குமே உங்களுக்கு சகாய சனி தான். அதனால வந்து கண்டிப்பா உங்களுக்கு சனி பகவான் நல்லதே கொடுத்துட்டு இருப்பார், பயப்பட தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பயிற்சி மே மாதம் 14ஆம் தேதி ஆனார் பார்த்தீங்களா. அந்த குரு பயிற்சி வந்து ருண ரோக சத்ருவ குருவா வந்திருக்கிறார். பஞ்சம குருவா இருந்து ருணரோக சத்ரு குருவா போயிட்டார். அப்படி பார்த்தா நிச்சயமா 85% உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு போயிருக்கிறார். அப்படி பார்த்தா சனி பயிற்சி 2027 7வது மாதம் வரைக்கும் சொன்னாங்க. குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா 2026 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு எப்பயுமே ருணரோக சத்ருவாக தான் இருப்பார் இந்த ஒரு வருஷத்துக்கு. அதனால சனி பகவானும் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாரு, குரு பகவானும் உங்களுக்கு அள்ளி கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டார். அதனால் நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப ராகுவை வந்திருக்கிறார். அதனால குடும்பத்துக்குள்ளார ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் சங்கட சலிப்பை கண்டிப்பாக கொடுத்துட்டு போயிடுவார். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சனி பகவான் யாருன்னா சர்ப்ப கிரகம். அதாவது காலச்சுத்தன பாம்பு கடிக்காது போகாதுன்னு சொல்லுவாங்க. சர்ப்ப கிரகம், வக்கர கிரகம்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இப்போ குடும்ப ராகுவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவி தாய் தந்தைக்குள்ளார ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் அது நீங்கள் பேசி சரி பண்ணிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. ஏன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனை, தேவையில்லாத ஒரு குழப்பங்களை கண்டிப்பாக கொடுக்குற இடத்துக்கு ராகு வந்திருக்கிறாரு. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? அதே மாதிரி அஷ்டம கேது, அஷ்டம கேதுல நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவன்றது ஐதீகம். பொதுவாக 8ஆம் இடம் அப்படின்றது எல்லாமே அஷ்டமஸ்தானம் தான். குரு உக்காந்தா அஷ்டம குரு, சனி உக்காந்தா அஷ்டமத்து சனி, ராகு உக்காந்தா அஷ்டம ராகு, கேது உக்காந்தா அஷ்டம கேது. அதாவது 8ஆம் இடத்துல பொறுத்த வரைக்கும் எந்த கிரகம் உக்காந்தாலும் அதுக்கு தான் சொல்லுவாங்க 6, 8, 12 இந்த 3 இடமே சிறப்பு இல்லை, சரிங்களா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டம கேது நடக்கிறதுனால சுபவிரயம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பயமே வேண்டாம். கடனை உடனே வாங்கியாவது கல்யாணம் பண்ணுறது, வீடு கட்டுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இடம் வாங்கி போடுறது, மண்மனை அமைக்கிறது, இந்த மாதிரி சுபவிரயம் பண்ணுங்க, உங்களுக்கு தண்டச்செலவு வராது. அதனால் மகர ராசிக்காரன் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஏற்கனவே பண்ணி வச்சுங்க, இதுக்கு மேலே பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கும், சரிங்களா? அதனால் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இல்லையே தவிர, ஆனால் சனி பயிற்சி குரு பயிற்சி சூப்பராக இருக்குதுங்க, சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது வந்து சனி பகவான் 3ஆம் இடத்துல உங்களுக்கு சகாய சனியாக உட்காந்து, அதாவது எப்படி சொல்கிறது, இழந்த சொத்து மீட்டு வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. எங்கள் அப்பா சொத்து கிடைக்குமா, எங்கள் அம்மா சொத்து கிடைக்குமா, என் மனைவி சொத்து கிடைக்குமா, எங்கள் அண்ணன் தம்பி ஒத்துக்குவாங்களா, எங்கள் அக்கா தங்கச்சி கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்களா, எங்கள் அப்பா சம்பாதிச்சு எங்களுக்கு பாகப்பிரிவினை பிரித்து கொடுத்துருவாரா, இந்த மாதிரி விஷயமெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதெல்லாம் கண்டிப்பாக வாய்ப்புண்டு. அதே மாதிரி குரு பகவான் 6ஆம் இடத்துல உட்காந்ததுனால நிச்சயமாக அடிமை தொழில் குறிப்பாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இந்த டைமில் 4 காசு சம்பாதிப்பீங்க, 4 காசு சம்பாதிப்பீங்க, லாபத்தை பார்க்கலாம். ஏன் இப்படி அடிமையாக நம்ம வேலை செய்கிறது, ஏன் இந்திய தொழில் நம்ம சொந்தமாக செஞ்ச என்ன அப்படின்ற மைண்ட் செட்டெல்லாம் கொடுத்துருவாரு. அதை விட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கோபம் பிடிவாத ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் அதே மாதிரி ஒரு ஃபோக்கஸ் ஒரு வேலையில் வந்து இறங்கிட்டீங்கன்னா அந்த வேலை முடிகிற வரைக்குமே உங்களுடைய தரம் கண்டிப்பாக குறையாது, சரிங்களா? அதனால் பார்த்தா உங்களுக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பர்மனெண்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட உழைப்பு இன்றைக்கி மற்றவங்க சாப்பிடக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பழமொழி சொல்கிற மாதிரி மாடு மாதிரி உழைக்கிறீங்க. ஆனால் மனிதனுக்கு உண்டான மரியாதை கூட கண்டிப்பாக மகராசிக்காரங்களுக்கு சிலருக்கு இல்லை. ஏன்னா உழைக்கிறீங்க, நல்ல பேர் இல்லை, கொடுக்குறீங்க, நல்ல பேர் இல்லை, செஞ்சிங்க பாவின்ற பட்டம் தான். அதனால் இதுக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும், நீங்கள் பயப்பட தேவை இருக்காது, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அமைப்புக்கு வந்து பார்க்கும்போது இன்றைக்கி செவ்வாய் 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார்.
செவ்வாய் 8ஆம் இடத்துல உட்கார்ந்ததுனால, அதாவது அஷ்டமத்து செவ்வாயின்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அஷ்டமத்து செவ்வாயை 8ஆம் இடத்துல போய் பகையாக உட்காந்துருக்கிறதுனால உறவுகள் கூட அடிக்கடி சங்கட சலுப்பு முடியும். அக்கா தங்கச்சி இருக்காங்களா சண்டை சலுப்பு வரும், அண்ணன் தம்பி இருக்கிறாங்களா சங்கட சலுப்பு வரும், அப்பா அம்மா இருக்கிறாங்களா சங்கட சலுப்பு வரும், மற்றவங்க கூட எதிரி கூட உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தடவை என்னன்னு கேட்பாங்க. ஆனால் சொந்தம்ன்றது அப்படி இல்லை. நிச்சயமாக உங்கள் சாப்பாடு சாப்பிட்டவங்க, உங்கள் துணிமணி கட்டி பார்த்தவங்க, உங்களுக்கு பின்னாடி இருந்தவங்களே உங்களை ஒரு எடை போட்டு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் என்னென்னா மற்றவங்களை நம்பி ஒரு காரியத்தை செய்யணும் சாதிக்கிறதை விட உங்கள் சொந்த தைரியத்தில் உட்காருங்க, அந்த காரியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் 4ஆம் இடத்துல உட்காந்ததுனால சுகஸ்தான சுக்கிரன் ஆகப்பட்டது உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக இது யாருக்கு நல்லா இருக்குன்னா மனைவிக்கு நல்லா இருக்கும், அம்மாவுக்கு நல்லா இருக்கும், மற்றும் பெண் பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கும். தொழில் நல்லாயிருக்கும், குடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பளம் உயர்வு கிடைக்கும். கிட்டத்தட்ட கைத்தட்டல் பாராட்டுகள் முதல் கொண்டு கூட எதிர்பார்க்கலாம். ஓரளவுக்கு சுகஸ்தான சுக்கிரனாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு 4ஆம் இடத்துல இருப்பார். அடுத்தது என்ன பண்ணுவார்னா 5ஆம் இடத்துக்கு போயிடுவார், புத்திர பாக்கியத்தை சப்போர்ட் பண்ண போயிடுவார். சரிங்களா? அதனால் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் புதன் 6ஆம் இடத்துல இருப்பார். 8ஆம் தேதிக்கு மேலே அவர் 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்படி பார்த்தா புதன் பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி பண்ணுவார்னா சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளை நம்ம பக்கம் வச்சுக்கணும்னு நினைப்பார். எப்படி சொல்றதுன்னா புது உறவு கிடைக்கும், புது நட்பு கிடைக்கும், புது பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். நம்ம எது வேணாம்னு தூக்கி எறிஞ்சுமோ அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ சிறு குச்சி பல்லு உதவு குத்துன்னு சொல்கிற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இப்போ கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால அடிமை தொழில் சம்பளம் வாங்குறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லா இருக்கும். 4 காசு சம்பாரித்து வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்க போகிறீங்க. உங்கள் உடல் உபாதைகளிலிருந்து வெளியில் வந்து உங்கள் சொந்த பந்தத்துக்கு முன்னாடி நல்லா கண்ணியமாக கௌரவமாக நீங்கள் நினச்ச மாதிரி இந்த மாதம் நீங்கள் வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.